மார்கழி பத்து இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ். அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி லீவுங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சேன். கீழே இறங்கி வர ஒரு அஞ்சரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கி கிறிஸ்மஸ்ஸுங்கிறதுனால நம்ம வீட்டில் கிறிஸ்மஸ் தாத்தா கோலம் தான் வந்து போட்டிருந்தேன். இந்த கிறிஸ்மஸ் தாத்தா வந்து கோலம் போடுறதுக்குள்ளே அத்தனை தடவை அலசி அலசி வந்து கொண்டு வந்துட்டேங்க. கொஞ்சம் சொதப்புச்சு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஃபினிஷிங் கரெக்டாக வந்து போட்டுட்டேன். நோட்டில் போட்டு பார்க்கும்போது கொஞ்சம் அழகாக வந்து வரும். அதே வந்து தெருவில் வந்து போடணும்னா வந்து ரொம்ப கஷ்டப்படுவேன். அது அந்த ஃபேஸ்லாம் வந்து கொண்டு வரத்துக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆகிடும். மீசை ஃபஸ்ட்டு பெருசாக வரைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் அதை அழைச்சிட்டு திருப்பி கையெல்லாம் வரைகிறதுக்கு எனக்கு மறந்து போச்சு. அதுக்கப்புறம் அது இது வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு ரெண்டு படம் வந்து மாடல் வச்சு தான் வந்து நான் இன்றைக்கி இதை வந்து போட்டிருந்தேன். அப்புறம் ஃபோனை பார்த்து வரைஞ்சி அதுக்கப்புறமா தான் திருப்பி கலர் கொடுக்க ஆரம்பித்தேன். எனக்கு இதை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு இருபது நிமிஷம் கிட்ட ஆகிடுச்சிங்க. அலசி அலசி போடுறதுக்குள்ளே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் வந்து கலர் கொடுக்கவே வந்து ஆரம்பித்தேன். ஃபஸ்ட் டைம் வந்து போடுறேங்க. இது வரைக்கும் வந்து இந்த மார்கழி மாதத்தில் கிறிஸ்மஸ் வரும்போது இதுமாரி கிறிஸ்மஸ் கோலம் சாண்டாலாம் வந்து நான் போட்டது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் போடுறேன். இந்த கலர் கோலமாக வாங்கும் போது கருப்பு கலர் வாங்க வந்து மறந்துட்டேங்க. சாண்டாக்கு வந்து கண்ணுக்கு வந்து கருப்பு வேணுங்கிறனால அப்புறம் என்ன பண்ணுனேன்னா, நம்ம வீட்டில் இந்த சப்ஜா சீடு வந்து வச்சுருந்தேன். அதை தான் வந்து கண்ணுக்கு வந்து வச்சு விட்டேன். இந்த கிறிஸ்மஸ் கோலத்தை போட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே நல்லா வந்து வெளிச்சம் வர ஆரம்பிச்சிச்சிங்க. நான் மேக்ஸிமம் வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் இருட்டாக இருக்கும் போதே வந்து கடகடன்னு வந்து போட்டுட்டு வீடியோ எடுத்துகிட்டு போயிடுவேன். இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியே ஷையாக தான் இருந்தது. ரெண்டு மூணு பேர் வந்து கூட வந்து பார்த்துட்டு போனாங்க. ஒரு மாதிரியாக இருந்தது எனக்கு. கிறிஸ்மஸுக்கு நம்ம வீட்டில் வந்து போட்ட கோலம் வந்து எப்படி இருக்குன்னு வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கிறிஸ்மஸ் நல்லா வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள்.